ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பாருங்கள். இது வந்து எல்ஜி பெருங்காயங்க. இப்போ நாங்கள் இன்னைக்கு வந்து ஊறுகாய்க்காக நான் இப்போ ரெடி பண்ணுறேன். பிரண்டை ஊறுகாய் போடுறதுக்காக. இதை பாருங்கள், பூரி மாதிரி உப்பி இருக்கு பாருங்க. இப்படி அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வேக விட்டுறணுங்க. நல்லா பெருங்காயம் வந்து நல்லா மொறு மொறுன்னு இந்த பாருங்க, மொறு மொறுன்னு வெந்துடும். இப்போ இதை நம்ம வந்து கத்தியை வச்சு கட் பண்ணிட்டு பொடி பண்ணி வச்சுட்டோம்னா ஊறுகாயில் போட்டோம்னா நமக்கு நல்லா ஊறுகாய் வாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த நேரத்துக்கு கஷ்டப்பட்டு நம்ம கையை போட்டு பிச்சு சாம்பார் போட்டு வைக்கிறதோ கூட்டு வைக்கிறதோ நம்ம செய்ய வேணாங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இதோ நான் இப்போ பொடி பண்ணுறேன் பாருங்க. இதோ பாருங்க, இப்போ இதையும் நம்ம பொடி பொடியாக இப்படி நுணுக்கிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கிச்சனில் டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாங்க. இதை பாருங்க, சூப்பராக கட் பண்ணிட்டேன் பாருங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.